Hello viewers, welcome to Ammachi channel. என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, வாழைத்தண்டு வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறேங்க. அதை வாங்க எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பருப்பு 50 கிராம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைத்தண்டு பாருங்கள், இந்த மாதிரி பார்த்து வைக்கிங்க. இப்படி கிள்ளுனீங்கன்னா கிள்ள வரணும். அந்த மாதிரி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நடுத்தண்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இதை இப்படி நான் எப்படி நறுக்கிறதுன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. வாங்க வீவர்ஸ், வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். முதல்ல அதில் மேலே உள்ள பட்டையெல்லாம் எடுத்துடணுங்க. நம்ம அதை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த நரம்பை நம்ம இப்படி சுற்றி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணுங்க விரலில். இந்த பாருங்கள் பாருங்கள், இவ்வளோ வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் கட் பண்ணும்போது நம்ம எடுத்துடணுங்க. அதில் நாரே இருக்காதுங்க. இப்போ நம்ம ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை ஒன்றா அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுக்கிட்டு இப்படி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நைஸாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுறணுங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். நம்ம பச்சை மிளகாயை கட் பண்ணிக்கலாங்க. கழுவி வச்சுருக்க பச்சை மிளகாயை காம்பை கட் பண்ணிவிட்டு ரெண்டாக நறுக்கிட்டு அப்படியே குறுக்க கட் பண்ணிடுங்க. 3 மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ரெண்டு ரெண்டாக. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பை தண்ணி வச்சு கழுவி இருக்கேங்க. ஏன்னா தூசியெல்லாம் இருக்கும், அதை கழுவி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்னா தண்ணி இதுக்கு அதிகம் வேண்டாங்க, வாழைத்தண்டில் தண்ணி வரும். அடுப்பு ஆன் பண்ணி பாசி பருப்பை இதில் போட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. ரொம்ப குலைவாக வேக வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் அடுப்பு சிம்மிலே வச்சுக்கலாம். வேகட்டும். நான் வெந்ததுக்கப்புறம் வாழைத்தண்டு போடல காட்டுறேங்க. பாசி பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வாழைத்தண்டை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை இந்த பாருங்கள், வாழைத்தண்டை எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதை அள்ளி போட்டுக்குவோம். வாழைத்தண்டில் தண்ணி வருங்க, அதனால் தண்ணி வேணும், அதிகமாக வேண்டாம். இந்த வாழைத்தண்டு கூட்டுக்கறி கூட்டு உடம்புக்கு நல்லது. வாழைத்தண்டு சாறு புழிஞ்சு சாப்பிட்டா கிட்னிக்கு நல்லது. இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க.
கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாத மாதிரி தாங்க தெரியும், ஆனால் தண்ணி வந்துருங்க. இதில் வாழைத்தண்டில் தண்ணி இருக்கும், தண்ணி வந்துடும். சீரகம் கொஞ்சம் இப்படி கை எடுத்துக்கிட்டு இப்படி தேய்ச்சி இப்படி போட்டுருங்க. இதுக்கு தாளிக்கெல்லாம் வேண்டாங்க. அதுக்கு இந்த சீரகத்தை தேய்ச்சி போட்டு உப்பு போட்டுட்டு நம்ம இறக்கும்போது கருவேப்பிலை போட்டு நெய் ஊற்றி இறக்கி வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. மஞ்சத்தூள்லாம் போடாதீங்க, மஞ்சத்தூள்லாம் போட்டால் கடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாழைத்தண்டு கூட்டுக்கறி சாப்பிடாத கூட சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த தாளிக்கெல்லாம் வேண்டாம், எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டாம். கொஞ்சம் நெய் இறக்க போகும்போது நெய் ஊற்ற. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக போடுங்க, வாழைத்தண்டு கூட்டுக்கறி உப்பு தாங்காது. நல்லா வேகட்டுங்க. நம்ம இறக்கும் போது நெய்யை ஊற்றி கருவேப்பிலையை போட்டு இறக்க வேண்டியதுதாங்க. நல்லா அவ்வளோ வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் ஊற்றினா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், தண்ணியே நம்ம ஊற்றல, பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, போதுங்க. இதை நம்ம இப்போ இறக்கி நெய்யை ஊற்றி கருவேப்பிலையை பிச்சு போட்டோம்னா போதுங்க. அதோ சூப்பராக இருக்குங்க. தாளிக்கெல்லாம் வேண்டாங்க. பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாங்க. முழுசாக போடுறதுக்கு இப்படி கிள்ளி போட்டிங்கன்னா கருவேப்பிலை வாசம் நல்லா இருக்குங்க. அப்படியே கலந்து விட்டுக்கலாம், அவ்வளோதான். இதை தாளிக்கெல்லாம் வேண்டாங்க, எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். மஞ்சத்தூள்லாம் போட்டால் கடுத்து போன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் வீவர்ஸ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கூட்டு வச்சாச்சுங்க, அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.